அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து தாயிஃபுக்கு பயணமான வரலாறு நாம் அறிந்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபித்துவத்தின் 10ஆம் ஆண்டில் தாயிஃபுக்கு பயணிக்கிறார்கள். இந்த நிகழ்ச்சிக்கு முன்னர் 3 வருடங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் சஹாபாக்களையும் ஊரை விட்டு ஒதுக்கி வைக்கிறார்கள். அந்த 3 வருடங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையிலே நெருக்கடியான காலமாக இருந்தது. அதன் பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வளர்ப்பு தந்தையாக இருந்த அபூ தாலிப் மரணிக்கிறார். அதனூடாக வெளி உலகத்திலிருந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்த ஆபத்துக்களுக்கான தடை அரணாக இருந்த ஒருவர் இழக்கப்படுகிறார். அதன் பிறகு அன்னை ஹதீஜா நாயகி அவர்கள் மரணிக்கிறார்கள். இந்த இருவருடைய மரணமும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் சஹாபாக்களையும் பெரிதும் பாதித்தது. அந்த ஆண்டு ஆமுல் ஹுசுன், துக்க ஆண்டு என்று அழைக்கப்படுகிறது. பயங்கரமான சோதனைகளை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சந்தித்தார்கள். அதன் பிறகுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவை விட்டுவிட்டு வேறொரு பிரதேசத்தில் தனது பிரச்சாரத்தை ஆரம்பிக்க வேண்டும், இன்னொரு இடத்திலே தளத்தை அமைக்க வேண்டும் என்று யோசிக்கிறார்கள். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தேர்ந்தெடுத்த இடம்தான் தாயிப். தாயிப் மக்காவிலிருந்து 60 மைல் தொலை தூரத்தில் இருக்கிறது. நாம் பார்க்கலாம், இது மலைகளால் சூழப்பட்ட பகுதி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஸைத் பின் ஹாரிஸ் என்று சொல்லக்கூடிய அவர்கள் சிறுவயதில் வளர்த்த சஹாபியை அழைத்து கொண்டு நடைபயணமாக தாயிஃபுக்கு வந்தார்கள். சுமார் 50 வயதிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 60 மைல் தூரத்தை நடந்து வந்தார்கள் என்பதை பார்க்கிறோம். அந்த காலத்தில் நடைப்பயண பாதையாக இருந்த பகுதி தான் இது என்று சொல்லப்படுகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நடந்து வந்த அந்த பாதை வழியை நாம் இப்போது பார்க்க செல்லலாம்.
இந்த வழியால் வந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மலைகளை தாண்டி மேலே வந்து சேர்கிறார்கள். இப்போது இந்த பிரதேசத்திலே உல்லாச பயணிகளுக்காக கேபிள் போடப்பட்டிருப்பதை நீங்கள் பார்க்கலாம். மலை மேல் வரையும் இந்த கேபிளில் செல்லலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தாயிப் பயணம் அவருடைய பிரச்சாரத்துக்கு அவர்கள் எதிர்பார்த்த வெற்றியை கொடுக்கவில்லை. அங்கு சென்று அவர்கள் பேசிய போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அவர்கள் புறக்கணித்தார்கள். அந்த ஊரில் இருக்கக்கூடிய மடையர்களை வைத்து தாக்கினார்கள். இந்த பிரச்சாரத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அத்தாஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு நஸ்ரானி இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார். அது அல்லாமல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடுமையான சோதனைகளை சந்தித்து மீண்டு வருகிற போது ஜின்களில் ஒரு கூட்டம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்தித்து அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள் என்கிற வரலாற்றை நாங்கள் பார்க்கிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நீங்கள் எனக்கு என்ன செய்தாலும் பரவாயில்லை, என்ன நடந்தது என்பதை மக்காவுக்கு அறிவிக்காதீர்கள் என்று சொன்னார்கள். இருந்தாலும் மக்காவுக்கு அவர்கள் தகவலை அறிவித்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவுக்கு தாயிஃப் வந்து தோல்வியோடு திரும்பியதினால் திரும்பிய செய்தியை அறிந்து அவர்கள் மக்கத்து காபீர்கள் சந்தோஷப்பட்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவுக்கு வருவதை தடை செய்தார்கள். அந்த சந்தர்ப்பத்திலே மாற்று மதத்தை, அதாவது காபிராக இருந்து இஸ்லாத்தை ஏற்காத அதே நேரத்தில் நடுநிலையாக சிந்திக்கக்கூடிய முத்தீம் இப்னு அதி என்று நினைக்கிறேன், ஒருவருடைய பாதுகாப்பில் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீண்டும் மக்காவுக்கு சென்றார்கள். இந்த பாதை தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நடைபாதையாக சென்ற அந்த காலத்தில் இருந்த பாதை என்று சொல்லப்படுகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாயிப் பயணத்துக்கு சென்றது எவ்வளவு சிரமமானதாக இருந்திருக்கும், அங்கிருந்து திரும்பி வந்தது எவ்வளவு சிரமமானதாக இருக்கும், அங்கு அவர்கள் சந்தித்தது எவ்வளவு சிரமமானதாக இருக்கும் என்பதை நாம் சிந்திக்க வேண்டும். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் உஹதிலே நீங்கள் சந்தித்ததை விட கஷ்டமான ஒரு சூழ்நிலை எங்கே நீங்கள் சந்தித்தீர்கள் என்று கேட்டபோது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாயிஃப் நிகழ்ச்சியைத்தான் சொன்னார்கள் என்றால் ஒரு போர்க்களத்தை விட மோசமான ஒரு கட்டத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாயிஃபிலே சந்தித்திருக்கிறார்கள். மக்களுக்கு ஹிதாயத் சென்று சேர என்பதற்காக அவர்கள் எடுத்த முயற்சி, அல்லாஹு தாலா அந்த முயற்சியை பின்னொரு அடுத்த தாயிஃப் பயண போர்களுக்கு பிறகு இந்த தாயிஃப் மக்கள், சகீஃப் மக்கள் அவரை கடுமையாக எதிர்த்தவர்கள் கூட்டாக இஸ்லாத்தை ஏற்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை அல்லாஹு தாலா உருவாக்கினான். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தாலா அந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சஹாபாக்களுடைய தியாகங்களை புரிந்து கொண்டு அவர்கள் காட்டிய அந்த தூய வழியை பின்பற்றக்கூடிய பக்குவத்தை நம் அனைவருக்கும் தந்தல்வானாக. வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.